காலண்டரில் பார்க்கும் குளிகை நேரம் எப்படி பிறந்தது தெரியுமா? மண்டோதரி நிறை மாத பிணியாக இருக்கும்போது தன் மகன் தன்னை மிஞ்சும் வீரனாகவும் சிரஞ்சீவியாகவும் இருக்க வேண்டுமென தன்னுடைய ஜோதிட வல்லமையை பயன்படுத்தி குழந்தையின் ஜாதகத்தை தானே திட்டமிட முடிவு செய்கிறார் ராவணன். அதன்படி பதினோரு கிரகங்களையும் பதினோராவது கட்டத்தில் இருக்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறார். அதை கிரகங்களும் ஏற்றுக்கொள்கின்றன. ஆனால் தேவர்கள் சூழ்ச்சியால் குழந்தை பிறக்கப் போகும் அந்த நேரத்தில் கட்டம் மாற முடிவு செய்கிறார்கள். இந்த சதியை தெரிந்து கொண்ட ராவணன் ஒன்பது கிரகங்களையும் சிறைபிடித்து பதினொன்றாவது கட்டத்தில் வலுக்கட்டாயமாக நிற்க வைக்கிறார். எல்லோரும் எதிர்பார்த்த அந்த நேரம் வந்தது. ஈடு இணையற்ற அந்த திருமகன் பூமியில் தன் கால் பதித்தான். அவன் கண் திறந்து பார்த்த முதல் முகம் தன் நாட்டு மக்கள் முன்னிலையில் தூக்கி பிடித்துக் கொண்டிருந்த தந்தை ராவணனை தான். அவன் அழுகுரல் இடி சத்தமாய் எதிரொலிக்க இதனால் அவனுக்கு மேகநாதன் என்று பெயரை சூட்டி மகிழ்கிறார். இந்த சந்தோஷத்துடன் அன்பு மகனின் ஜாதகத்தை கணிக்கும் போதுதான் எல்லா கிரகங்களையும் பதினொன்றாவது கட்டத்தில் இருக்கச் சொல்லியும் மேகநாதன் பிறக்கும் நேரத்தில்.